நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கும் நடந்து போனால் ஒருத்தர் வந்து பிரதரான்னு ஒரு நாள் எங்கேயோ பார்க்கும்போது கேட்டார், உங்கள் பிரதரா அப்படின்னு கேட்டார். நான் எனக்கு வந்து ஹஸ்பண்டான்னு எனக்கு காதில் விழுந்துருச்சு, அதனால ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இவர் அந்த பக்கம் அவர் பிரதரான்னு கேட்குறாரு. ஐயோ, ஏன்னா எனக்கு ஸ்ட்ரைக்கே ஆகாது அவங்க வந்து அப்படி கேட்குறாங்க அப்படின்னு.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே குள்ளம். அதனால் மோஸ்ட்லி எல்லாருமே குள்ளமாக தான் இருப்போம் வீட்டில்.
நாங்கள் ஒரு 2018லேருந்து 2022 years 2.5 years கிட்ட சும்மா பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்கே டிரான்சிஷன் நடந்துச்சு அப்படின்னா,
இந்த பொண்ணு பார்க்குற டாபிக் எப்போவுமே நாங்கள் பேசும்போது நடக்கும். அப்போது வந்து இன்னும் பொண்ணு பார்த்துட்ருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க.
என்னைக்காவது ஃபோன் பண்ணோன்னா எங்கே இருக்கீங்க, பொண்ணு பார்க்க போயிட்டுருக்கேன் அப்படின்னாரு. 2 வருஷமாக அங்கே பொண்ணு பார்க்குறீங்க, மனசாட்சி இல்லையாங்க பொண்ணை? இல்லைங்க, என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் யாருங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க யார் ரெடியாக இருக்கா? ஆனால் யாரும் லவ்வும் பண்ண மாட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு இன்ட்ரடியூஸும் பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப இதுவாக மாதிரி ஜாலியாக பேசும்போது சொல்லிட்டு இருப்பார்.
4, 5 பொண்ணுங்க பார்த்தோம். அரசியல் ரீதியாக பார்த்தோம். எதுவுமே வந்து நமக்கு சரியாக அமையல. நான் யாரையும் ரிஜெக்ட் பண்ணல. ஆனால் ஏதோ அமையலை, அந்த மாதிரி அமையலை. அந்த சமயத்தில் தான் இவங்க வந்து அந்த இவங்க சொன்ன அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து சந்தித்தோம். அந்த கூட்டத்தில் இவங்க மட்டும் அந்த கிராப் கட்டிங் பண்ணிவிட்டு ஒரு பிளாக் டிஷர்ட் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பெரியார், மேபி பெரியார் டிஷர்ட்னு நினைக்கிறேன். பெரியார் படம் போட்ட ஒரு டிஷர்ட்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக்கில் ரெக்வஸ்ட் கொடுக்கும்போது அவரோட ரிப்ளை வந்து ஃபேக் அக்கௌண்ட்டா அப்படின்ற எண்ணத்தில் தான் என்கிட்ட பேசுகிறாரு. எனக்கெல்லாம் பொண்ணுங்க ரெக்வஸ்ட் கொடுக்க மாட்டாங்களே, இது ஏதோ ஏதோ அதிசயமாக இருக்கே அப்படின்றனால கொடுத்துட்டு இருந்தார். ஸோ இந்த கோவிட் டைமில் தான் அதை ரொம்ப சீரியஸாக நான் எடுத்து இவர்கிட்ட கேட்டேன். பொண்ணு பார்த்துட்ருக்கீங்களா? ஆமாம் பார்த்துட்ருக்கேன். கிடச்சிதா? கிடைக்கல, செட் ஆகலை. சரி நான் கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. சரிங்க நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நம்பவே இல்லை, கடைசி வரைக்கும் நம்பலை.
ஆனால் முத முறையாக அவங்க சீரியஸாக சொன்னது, அதை நான் இப்போ கூட நான் அதை சீரியஸாக சொன்னதாக நினைக்கல. அதை சொன்ன உடனே பயங்கரமாக சிரித்தேன். நான் வந்து டீச்சர் ட்ரைனிங் படித்தேன். அப்போது முதலாம் ஆண்டில் ட்ரைனிங் போகும்போது நான் வெளியில் வந்ததும், சார் சார் ஒரு நிமிஷம் சார், இந்த கதவை கொஞ்சம் லாக் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறான். நானும் அவன் வந்து ஏதோ ஹெல்ப் கேட்குறான்னு சொல்லிட்டு நான் லாக் பண்ண போகிறேன். அது எனக்கு எட்டலை. அவனுங்க 2 பேரும் அப்படி சிரிக்கிறானுங்க. அப்போ தான் எனக்கு புரியுது, எனக்கு எட்டலைங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் என்னை வந்து லாக் பண்ண சொல்கிறான்.
ஏன்னா நீ பையன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கடுப்பாகும். டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லும்போது கூட காண்டாகாது, பையன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லுவேன், பேண்ட்டு சட்டை போட்டு பாய் கட் பண்ணிட்டா பெண்மை இல்லைன்னு ஆயிடாதுல்ல, அதுவும் ஒரு பெண் தான். I feel very proud.
நீங்கள் பார்க்க அழகாக இருக்கீங்க, நான் வந்து இப்படி இருக்கேன், அப்புறம் நீங்கள் வந்து ஹைட்டாக வெயிட்டாக இருக்கீங்க, நான் நோஞ்சா மாதிரி இருக்கேன், ஒன்று ஒன்றா சொல்லுவார்.
அப்புறம் திரும்ப திரும்ப கேட்டேன், ஏங்க என்ன விஷயத்தில் உங்களுக்கு எனக்கு ஒத்து போகுதுன்னு நீங்கள் கேட்குறீங்க?
உங்களுக்கு பொண்ணு கிடைக்கல, இனிமேலும் கிடைக்குமான்னு தெரியாது. எனக்கு இன்னைக்கு திருமணத்துக்கான கட்டாயம் இல்லை. எங்கள் அப்பா அம்மா அன்னைக்கு எனக்கு ஃபோர்ஸ் பண்ணல, பட் என்னைக்கா இருந்தாலும் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க.
அதாவது தூரமாக நம்ம வந்து பார்க்குறோம், போகிறோம், வரோம். நமக்குள்ளே வந்து வெளியில் நம்ம என்னவா இருக்கிறோம்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளேயோ இன்டர்னலாக நம்ம என்னவா இருக்கோங்கிறது அந்த மோட்டிவில் பழகுனா தான் தெரியும். நம்ம காதலிக்கிறோம் அல்லது திருமணம் பண்ணிக்க போகிறோங்கிற மோட்டிவில் பழகுனா தான் சில விஷயங்கள் நமக்கு தெரியும்.
அப்போ வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார், அது தெரியும் எனக்கு. கேப் ஓட்டிகிட்டு இருந்தார். நான் ஃபிசியோதெரப்பி படிச்சுட்டு இருக்கேன்றது தெரியும். மற்றபடி என்னோடய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் கூட அவருக்கு தெரியாது.
ஜனவரி 1ஆம் தேதி சொல்லிக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த நியூஸ் வந்து ஒரு பெரிய, திரும்பவும் நான் வந்து இந்த ஒரு டார்க் ரூமுக்கு போன மாதிரி திரும்ப ஒரு நாள் வந்து அன்னைக்கு வந்துச்சு. அவங்களுக்கு யாருக்குமே தெரியல, அவங்க ஃபேமிலிக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. இதில் ஒரு கட்டி மாதிரி இருக்குது, என்னன்னு பாருங்கள் அப்படின்னு. நான் வந்து என் மனசில் என்னென்னா, டிபி கட்டி இப்படி தான் இருக்கும், எனக்கு வந்திருக்கு, அதனால் டிபியாக இருக்கும், உடனே செக் பண்ணிடுவோன்னு சொல்லி சொல்லி தான் செக் பண்ணோம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்தோம். அந்த எக்ஸ்ரேல பல்மனாலஜிஸ்ட் வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதுலேருந்து சிடியில் வந்து லங்லெல்லாம் வந்து ஏதோ கட்டி கட்டி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அதான் என்ன கட்டின்னு தெரியல.
ஓவரால் ரிசல்ட் வரும்போது கேன்சர்னு சொன்னாங்க.
ஸ்டேஜ் 4ல் இருக்குது, ஸ்பைனல் கார்டு அதனாலலாம் பரவி தான் எனக்கு பேக் பெயின் வந்துச்சு அப்படின்றது கண்டுபிடிச்சாங்க.
கேன்சர்னால் சத்துருவாங்க அப்படிங்கிற ஒன்றை தவிர எனக்கு எதுவுமே புரியல.
நான் வந்து தெரிஞ்சுட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் சொன்னேன், இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, கிளம்புறனா கிளம்பிக்கலாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அதுலேயே நான் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். நாளைக்கு இருப்பெல்லாம் இருக்க மாட்டலாம்லாம் தெரியாது. நீங்கள் வந்து என் கூட கமிட் ஆகிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணுன்ற அவசியம் எனக்கு வந்து கிடையாது. அது நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பெக்டும் பண்ணலை.
இப்போ தான் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு வந்திருக்கான்னு அவர்கிட்ட பழக ஆரம்பிச்சிருவோம். எப்போ எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு will power வந்துச்சு, இல்லை நம்ம வந்து ஃபைட் பண்ணுவோம், கூட நிற்போம் அப்படின்னு வந்துச்சுன்னா, அடுத்த நாள் இவங்க கீமோ வந்து ஸ்டார்ட் பண்ணோம், கீமோதெரப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். முந்தின நாள் சந்திச்சிடலாம் அப்படின்னு போகிறோம். போனால் இவங்க வந்து ஃபுல்லாக மொட்டை அடிச்சுட்டு வந்து ஒரு டிஷர்ட் போட்டு ஒரு பார்க்கில் தான் சந்திப்போம். அவ வந்து உட்காந்துருக்காங்க, எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. எனக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. நான் போய் கேட்குறேன், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சால் தானே இந்த முடி உதிரும், ஏன் இப்போவே போய் மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, முடி உதிர்ந்தா தானே கஷ்டமாக இருக்கும், முடி உதிர்றதை நம்ம பார்த்தா தானே கஷ்டமாக இருக்கும், அதனால் நான் மொட்டை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பீச்சுக்கு கிளம்பி போயிட்டு பீச்சில் வச்சு நான் சொன்னேன், டிசம்பர் 22 அது. அதாவது டிசம்பர் எண்டில் நான் இதை சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் உறுதிப்படுத்துகிறேன், நம்ம சேர்ந்து வாழலாம்.
இப்போ ஒரு கேன்சர்னு வந்துட்டாலே நம்ம ட்ரீட்மெண்ட்டுங்கிறது எந்த கேன்சராக இருந்தாலும் surgery, beyond surgery, chemotherapy, radiotherapy அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. என்ன ஸ்டேஜ் கேன்சரில் அவங்க இருக்காங்கங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. எஸ்பெஷலி பெண்களுக்கு, அதுவும் சின்ன வயசில் இருக்கிற பெண்களுக்கு cancer ரொம்ப அதிகமாக இப்போ வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நார்மலாக உடம்பு ஃபுல்லாக பெயின், அன்பேரபிள் பெயின் இருக்கும். அது மாதிரி கை கால்லாம் கருப்பாயிரும், நாக்கு கருப்பாக இருந்தது. அப்புறம் ஃபஸ்ட்டு கீமோ கொடுக்கும்போது ரொம்ப அன்கான்ஷியஸாக மூச்சோட ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அன்கான்ஷியஸாக போனேன். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு சைடு எஃபெக்ட் அப்படின்ட்டு ஒரு 6 months ரொம்ப கஷ்டப்பட்டேன் ட்ரீட்மெண்ட் அப்போது. ஸோ ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு எல்லா சைடு எஃபெக்ட்டும் போயிடும் அப்படின்னா இல்லை போகல. அப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிச்சு காம்ப்ளிகேஷன்ஸ்.
நடுவில் என்னெல்லாம் நடக்கும்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோமோ அதை தாண்டி சில சில மாற்றங்கள் உடலில் அவங்களுக்கு வந்தப்போ அவங்க ஃபீல் பண்ணாங்க.
2 வருஷமாக நீங்கள் உடம்பு சரியில்லாமே இருக்கீங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கீங்க, மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, இது ஒன்று மாற்றி ஒன்று மாத்திரை சாப்பிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு டிப்ரெஷன் கொடுக்கும் இல்லையா? அதுக்கு மாதிரி ஏன்னா நான் என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சேன், என்னால் பண்ண முடியல அப்படின்ற அந்த அது வந்து ஒரு ரொம்ப ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ரொம்ப பண்ணிக்கணுன்ற எண்ணங்கள் இதெல்லாம் ஒரு வாட்டி பண்ணேன். வீட்டுக்கு வருவார், கீழே நின்றுட்டுருப்பார், ஜன்னலில் நின்று நான் பேசிகிட்டு இருப்பேன், ஃபோனில் பேசிட்டு ஜன்னலில் நின்று பார்த்துட்ருப்பேன். டெய்லி ரெகுலராக நைட்டு தூங்கும்போது பாட்டு பாடுவார். இந்த பாட்டெலாம் ஸ்பெசிஃபிக்கான சிலது கேட்பேன், சிலது வந்து அவர் பாடுவார், வந்து அப்படியே தூங்கிடுவேன்.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன், கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன், என் காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன், உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன், என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன்.
ஒரு 2 இயர்ஸாக நான் மொட்டையில் தான் இருக்கேன். முடி வளரல, வளர்ந்தாலும் பேட்ச் பேட்சாக இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், திரும்ப திரும்ப கொட்டிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் அது மொட்டையிலே தான் இருந்தேன்.
சாவின் விளிம்புக்கு போயிட்டு திரும்பி வந்த அந்த தாக்கம் வந்து இருக்கும். எது மேலேயுமே வந்து நம்பிக்கை இருக்காது.
எல்லாத்து மேலுமே சில நேரம் வெறுப்பு இருக்கும். யாரையுமே வந்து நமக்கானவங்களா, ஒரு நம்பிக்கையான ஆட்களா அவங்களுக்கு வந்து நம்மளால் சொல்லி புரிய வைக்க முடியாது.
emotional டிப்ரெசிவ் ஆங்ஸைட்டி தாட்ஸ்லாம் இருக்கும்போது நான் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன், அதுலேருந்து நான் வெளியே வந்ததுக்கு காரணம் மகிழன் தான். இவ்வளோ சீக்கிரம் ஒரு கமிட்மெண்ட் ஒரு மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினச்சதுக்கு வந்து இனிமேல் என்னடா இருக்க வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்திருப்போம்ல, அந்த கட்டத்துக்கு நான் ரொம்ப சீக்கிரம் ரொம்ப சின்ன வயசில் வந்துட்டேன். அப்புறம் எங்கள் மாமா தான் அடுத்த நாள் வந்து காலையிலே கூப்பிட்டாரு. நியூஸ் பேப்பர் பார்த்தியா அப்படின்னாரு. இல்லையே மாமா, ஏன் என்னாச்சு? உன் ஃபோட்டோ போட்டிருக்காங்க, யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணோன்னே இப்போ என்ன பேப்பர்லாம் வந்துச்சு அப்படின்னு கலாய்ச்சிட்டு, யாருக்கும் தெரியாமல் பண்ணணும்னு நினச்சா இப்போ பார்த்தீங்களா தமிழ்நாட்டுக்கே தெரியிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு.
வாந்தி, இந்த மயக்கம், இது எல்லாமே பசியின்மை, இதிலிருந்து என்ன ப்ரெக்னென்சியில் என்ன உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கோ இது எல்லாமே கடந்த 3, 3.5 ஆண்டுகளாக வந்து நாங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். சாப்பிட்ட உடனே வாமிட் வரும், அதெல்லாம் எல்லாமே இருந்திருக்கு. அதனால் நாங்கள் இதை கனெக்ட் பண்ணிக்கவே இல்லை, இது வந்து இந்த சிம்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு அப்புறம் என் டாக்டர்கிட்ட கேட்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அதெல்லாம் சிரித்தார் என் டாக்டர். இல்லை எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, கீமோ வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு, what you think, will baby be okay அப்படிலாம் கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னென்னா, உன்னோட பாடிக்கு வந்து தெரியும், இப்போ அது வந்து it's not strong enough, uterus வந்து நல்லா இல்லை, குழந்தை வந்து it's not viable அப்படின்னா அதுவே புஷ் பண்ணியிருக்கோம் வெளியே, அதுவே இருந்திருக்காது, புஷ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து யூட்ரஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா your body is strong, body recover ஆயிடுச்சு.
Shruti and her husband ரெண்டு பேரும் is such a memorable day for me because to come and listen to their history, அவங்க என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணியிருக்காங்க அண்ட் கோ த்ரூ that ஒரு டார்க் டனல் ஆஃப் cancer ட்ரீட்மெண்ட்டுன்னு வந்துட்டு அதுக்கப்புறமா to see a light at the end of the tunnel, அந்த ஒரு லைட்டை பார்த்துட்டு அதுலேயும் அந்த அவங்களோட ஓவரீஸ் வந்து ஒரு எக்கை தன்னால் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க அந்த ஒரு ப்ரெக்னென்ட் ஆனாங்கங்கிறது is definitely ஒரு destiny. That was something which is a very memorable day.
பாசிட்டிவாக என்னென்ன என்னென்ன இருக்குங்கிறத லிஸ்ட் போட்டோம், என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்குன்னு லிஸ்ட்டு போட்டோம். சரி, பாசிட்டிவாக மூவ் பண்ணுவோம்.
It's a miracle child, நம்ம வந்து அது இது பண்ணக்கூடாது. இன்னொன்று வந்து இது நிறைய பேருக்கு வந்து இன்னும் ஒரு வாழ்கிறதுக்கான உந்துதலை கொடுக்கும். கேன்சருக்கு அப்புறம் வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறவங்க எத்தனையோ சின்ன வயசில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
அதே மாதிரி தான் டாக்டர்ஸ் வந்து இதில் ப்ரெக்னென்சியில் கேன்சருக்கும் cancer ட்ரீட்மெண்ட்டுக்கும் குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லை. குழந்தை வந்து ஆரோக்கியமாக தான் இருக்குது, ஆரோக்கியமாக தான் பிறக்கும். அதை வந்து இதை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து குழந்தைய அணுக வேண்டாம் அப்படின்னு தான் டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க.
Cancer பேஷண்ட்டு சர்வைவ் ஆகிட்டு ஒரு cancer வாரியராக இருக்கும் பொழுது நம்மளுக்கு இன்னொரு க்ளோஸ் ஃபாலோ அப் இருக்கணும். ஸோ because அவங்களுக்கு அந்த ஒரு கீமோதெரப்பி ட்ரக்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ரேடியேஷன் ஏதாவது கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஹார்ட் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கலாம். இல்லை மற்ற ஆர்கன்ஸ் எல்லாம் நம்ம இன்னொரு க்ளோசர் மானிட்டரிங், ஒரு நார்மல் ப்ரெக்னென்சியை விட இன்னும் கொஞ்சம் க்ளோசர் மானிட்டரிங் நம்ம கண்டிப்பாக அவசியம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மற்றபடி பொண்ணோ பையனோ எனி திங் is fine, as அது வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், அவ்வளோதான். என்றைக்குமே எல்லா cancer பேஷண்ட்ஸும் நினைக்கிறது தான், எனக்கு வந்து நோய் வேறு யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அது வந்து நான் சஃபர் ஆன மாதிரி என் குழந்தை சஃபர் ஆகக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அது மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கும் இல்லை எப்போவுமே ஃபீல் பண்ணுறது வந்து அதான்.
ஒரு நார்மல் செக்கப்புக்கு கிளினிக்கு வரும்பொழுது பார்த்தா ஒரு பேபியோட ஹார்ட் பீட்டில் சில மாற்றம் தெரிஞ்சுது கிளினிக்கில். ஸோ இம்மீடியட்டாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு எமர்ஜென்சி மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு ஆயிடுச்சு.
அது எனக்கு இன்னுமே வந்து இது ரெண்டு பேருக்குமே இது ரியாலிட்டின்னு புரியல. அதனால் கையில் குழந்தை வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ரியாலிட்டி சென்ஸ்க்கே வருவோம்னு நினைக்கிறேன்.
அந்த ஒரு பேபி வந்து இந்த உலகத்தை பார்க்கணும் அண்ட் Shruti மூலமாக அந்த பேபி வரணும் அண்ட் அவங்களுக்கு அந்த கப்பலுக்கு ஹேட் டு have a பேபிங்கிறது was a destiny. Everything went well. So the baby and Shruti எல்லாமே நார்மலாக இருந்தது. டெலிவரி எல்லாம் the process was very good. Shruti is a very good example of there is life and hope beyond cancer. Cancer வந்துருச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. You can have a normal life. இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலியை ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே சாத்தியம் அப்படிங்கிறதுக்கு அந்த couple is a good example.